சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு மற்றும் அடியார்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் சேந்தனார் பெருமான் அருளிய திரு இசைப்பாவில் திருவீழிமிழலை என்ற தலத்தில் அருளிய ஒரு பாடலை சிந்திப்பதற்கு இது ஒன்பதாவது தமிழ் வேதம் திரு இசைப்பா. இதில் ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் என்று நமக்கு திருவருள் அருளி இருக்கிறார். தெரிந்த அளவிலே இந்த பாடலை பாடி சேந்தனார் பெருமான் இந்த பதிகத்தில் நமக்கு என்ன அருளை அருளுகிறார் என்பதை நாம் சிந்திப்போமாக. இதனுடைய ராகம் ஆனந்த பைரவி. இது பஞ்சமம் ராகத்தில் பாடுவது மரபாக இருக்கிறது. ஆனால் பெருமானை பற்றி நாம் சந்தோஷமாக ஆனந்தமாக பாட பாட வேண்டும் என்பதற்காக இது ஒரு இப்படி ஒரு ராகத்தை நாம் கையாளுகிறோம். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி இதில் என்ன கருத்தை நமக்கு பெருமான் அருளுகிறார் என்று சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை, கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை ஆ செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை எம் சிவனை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே என் கண் குளிர்ந்தனவே கண்டு கண்டு என் உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. ஆ. திருச்சிற்றம்பலம். கற்றவர் விழுங்கும் கற்பக கனியேங்கிறார். கற்றவர்கள்னா யார்? சிவ அனுபவம் பெற்றவர்கள். கற்றவர்களால் அக்கல்வியினுடைய பயனாக அடைந்து அந்த பயனாக தான் கற்றதை அந்த கல்வியினுடைய பயனாக அடைந்து அனுபவிக்கப்படும். அதே இரண்டு கல்வி இருக்கு. ஒன்று அருட்கல்வி, இன்னொன்று பொருட்கல்வி. ஆக எதை படித்தாலும் அதனுடைய கற்றதினால் ஆய பயன் என் அப்படின்னு சொல்வார் வள்ளுவ பெருந்தகை. அந்த மாதிரி கற்றவர்களால் அந்த கல்வியினுடைய பயனாக அடைந்து அனுபவிக்கப்படும். அப்படி தெய்வீக மரத்தில் பழுத்த கனி போன்றவனாய், எல்லையில்லாத பெரும் கருணை கடலாய். சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? தெய்வீக மரத்தில் பழுத்த கனி போன்றவனாக சிவபெருமான் இருக்கிறார். எல்லையில்லாத பெரும் கருணை கடலாக இருக்கிறார் சிவபெருமான். மற்றவர்கள் தாம் முயற்சியில் அறிய முடியாத செந்நிற மாணிக்க மணிபோல் ஆகிய சிவபெருமான், மலை போன்றவனாய் இருக்கின்ற சிவபெருமான் தன்னை வழிபடுகின்ற அடியார்களுடைய உள்ளத்தில் மணிச்சுடர் போன்ற ஞான ஒளி வீசுபவனாக சிவபெருமான் வீற்று அருந்து அருளுகிறார். பகைவர்களுடைய முப்புறங்களையும் அடித்த எங்கள் எங்களுக்கு பகைவர்களுடைய முப்புறங்களையும் அடித்த சிவபெருமான் எங்களுக்கு நன்மையை தருபவனாக அடியார்களுக்கு அருளுவதற்காகவே திருவீழிமிழலையில் வீற்றிருந்து வெற்றியனாகிய வெற்றி, அவனுக்கு எப்பவுமே வெற்றி பெற்ற வெற்றியோடு இருக்கின்ற பெருமான், அப்படி வெற்றியனாகிய சிவபெருமானை பலகாலம் தரிசித்ததனால் என் உள்ளம் குளிர என் கண்களும் குளிர்ச்சி பெற்றன அப்படின்னு சேந்தனார் நமக்கு இந்த பாடலில் அருளுகிறார். இறைவன் மெய்ந்த நூல்களை கற்றவர்களால், அதாவது மெய்ஞான நூல்களை கற்றவர்களால் அந்த கல்வியின் பயனாக அடைந்து அனுபவிக்கப்படுவார்கள். அதுபோல கற்றவர் விழுங்கும் கற்பக கனிங்கிற, கற்றவர் விழுங்கும் கனி என்றார். கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி அப்படின்னு ஆறாவது தமிழ் வேதத்தில் நாவுக்கரசு பெருந்தகையார் சொல்லுவார். இந்த அப்பர் பெருமானுடைய திருமொழி கற்றவர் உண்ணும் கனியே போற்றி அப்படின்னு சொல்லுவார். அப்ப கற்றதனால் ஆய பயன் என் கொள் வாலறிவான் நற்றால் தொழா அரணின், குறள் இரண்டு, ஃபர்ஸ்ட் இரண்டாவது குறள் இது. அப்படி திருவள்ளுவரும் இந்த கல்விக்கு பயன் இறைவன் திருவடியை அடைதலே என்று வரையறுத்துகிறார். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் படிச்சு என்ஜினியராவோ டாக்டராவோ பெரிய பெரிய ஆளாயிட்டு இந்த கல்வி யார் கொடுத்தது, இந்த கல்வி செல்வம் யாரால் பெறப்பட்டதுங்கிறதெல்லாம் மறந்துட்டு இந்த இறை வழிபாட்டையே மறந்துட்டு மேதாவிகள் போல வாழ்கிறார்கள். அது தவறான வாழ்க்கை. பெருமான் வந்து திருவள்ளுவ பெருந்தகையினுடைய திருக்குறளுக்கு மாற்று கருத்து உரைப்பவர்கள் அது அப்படி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல. அதுதான் இங்க சுவாமி சொல்றார் இந்த திருக்குறள்ல, கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவான் நற்றால் தொழா அரணின் அப்படிங்கிறாரு திருவள்ளுவர். கல்விக்கு பயன் என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. இறைவன் திருவடியை அடைதலே என்று வரையறுத்துகிறார். அப்படி விழுங்குதல் அப்படின்னா சாப்பிட்றது, உண்டல், உண்டல் தொழில். நன்னு அதாவது நான்கனுக்குள் உண்டல் எனப்படுவது. வாலா அப்படின்னா கனி என்றது. கற்பகக்கனி என்றார். அருமையை உணர்ந்து உணர்த்துவதற்கு கனி முதலிய வகையில எல்லாம் நம்ம சுவச்ச அந்த சுவையை சொல்றதுக்காக பெருமான் இப்படி ஒரு ஓமைகளை எல்லாம் சொல்றார். கனி அவரு சுவை இனிக்கின்ற கனி அவரு, கற்பக விருட்சம் தருகின்ற அந்த நினைச்ச சுவையை தருகின்ற கனி அவரு, ஓமை பெயர்களாக இங்கே சொல்றார். கரையில் கரையிலா கடல் என இங்க சொல்றாரு. சுவாமியினுடைய கருணைக்கு எல்லையே இல்லை, கடலுக்கு எல்லையே இல்லை. அதனால்தான் கடல் கடல்னு நம்ம அடிக்கடி இங்க பாடல்கள்ல சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன் கடல்னு சொல்றாங்க அப்படின்னா கடலினுடைய எல்லையை யாருமே இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி இறைவனுடைய கருணையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆகையினாலே கருணை கடல் அப்படின்னு சொல்றார் சாமி. மற்றவர்களால் மற்றவர் கற்றவர் அல்லாதார் மதிப்பார், தலைவனாக அறிந்து போற்றுபவர். மணி ரத்தினம் இயற்கை ஒளி உடையது, இது ரெண்டுமே. அதனால மாணிக்க மலை அப்படின்னாரு. மலையும் ரத்தினமும் இயற்கையாகவே ஒளி வீசக்கூடிய தன்மை உடையது. அதனால சுவாமி வந்து மாணிக்க மலையை அப்படின்னாரு. செந்திருமேனியன் அழகு பற்றி செற்றவர் அப்படின்னா பகைத்தவர், செற்ற அப்படின்னா அழித்த. இந்த பகைவர்களுடைய முப்புறங்களையும் அழித்தார் சிவபெருமான். நமக்குள்ளேயும் மூன்று இருக்கு. முப்புறம்ங்கிறது நமக்குள்ளேயும் இருக்கு. தீய குணங்கள், பேராசை, கோபம் இப்படிலாம் இருக்கு. அதெல்லாம் அழிக்கக்கூடியவர் சிவபெருமான்னு சொல்றாரு. உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே அப்படிங்கிறார். ஞாயிறு பட வந்தன் என்பது போல உடன் இகழ்ச்சியாய் நின்றது. இந்த பெருமானை பார்த்து பார்த்து என்னுடைய கண்கள் எல்லாம் அப்படியே என் உள்ளம் குளிருது, என் கண்களும் குளிர்ச்சியா இருக்குது. இவ்வளவு பெருமான் வந்து எனக்கு அருள் செய்திருக்கிறார். தன்னடி நிழல் கீழ் என்னையும் தகைத்த பெருமான் வந்து அவருடைய அடிக்கீழ வச்சிருக்கிறாராம். அதை தான் சொல்றார் இந்த பாட்டுல. இந்த பதிகத்துல மொத்தம் திருவீழிமிழலை பதிகத்துல இந்த ஒன்பதாவது தமிழ் வேதத்துல பனிரெண்டு பாடல்கள் இருக்கு. அற்புதமான பாடல்கள். திருவேழிமிழலையினுடைய சிறப்பை சொல்லணும்னாலே ஒரு நாள் வேணும், அப்படி சொல்லலாம். அதாவது காசு கொடுத்திருக்கார் பஞ்சம் நீக்குவதற்காக நாவுக்கரசு பெருந்தகையார்களுக்கும் ஞானசம்பந்த பெருமானுக்கும் உலக மக்களுடைய பஞ்சம் போக்க காசருடைய பெருமான். அப்படி இந்த பாடல் நமக்கு, நாம் கல்வி கற்றுவிட்டால் மட்டும் போதாது, இறைவனுடைய திருவருளும் பெறுவதுதான் அந்த கல்வியினுடைய பயன் அப்படிங்கிற ஒரு அறிவை நமக்கு இங்கே புகட்டுகிறார். நாம் தெரிந்து சிந்தை தெளிந்து எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளை பெற்று அவனுக்கு அன்பு செய்து வாழ்ந்து வாழ்வில் வளம் பல பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. இன்பமே என்னாலும் துன்பமில்லை. ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க. வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.